Metro peep viewers எல்லாருக்கும் வணக்கம். உலக புகழ்பெற்ற agastya jeevanadi babu சாரை மீட் பண்ண வந்திருக்கோம். வார வாரம் நிறைய விஷயங்கள் வந்து உலக அளவில் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஐயா சொல்லிட்டு இருக்காரு. அதே மாதிரி ராசி பலனுக்கு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு கொடுத்து நல்லபடியாக வந்து நம்ம பண்ணிட்டு இருக்கோம். சில காரணங்களை மட்டும் பிப்ரவரி மாதம் தவிர்த்து வருகிற மார்ச் மாதம் வந்து எப்படி இருக்க போகுது, 12 ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஐயா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் metro peep நேயர்களுக்கும், கோடான குரேஷுக்கும், தமிழ் பக்தி நேயர்களுக்கும். இன்னும் நிறைய இருக்கு அகஸ்தியர் சொல்வார். இந்த வாரம் எப்படி இருக்குன்றதை நம்ம பார்ப்போம்.
கண்டிப்பாக சார்.
அதாவது மகர ராசி, அதுவும் பர்டிகுலராக இந்த உத்திராட நட்சத்திரம் இவங்களுக்கு இருக்கக்கூடியது உத்திராட நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம். அவங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக அதுக்கான உத்திராட நட்சத்திரம், திருவோணம், அவிட்ட நட்சத்திரம், இந்த மூணு நட்சத்திரத்துக்குமே வழிகள் இருக்குது. நல்லா இருக்குது. டைம் நல்லா இருந்தாலும் நிறைய விரயங்கள் ஆனதெல்லாம் கொஞ்சம் சேமிப்பு வருது. ஸோ நிறைய பிரச்சனைகள். சூரியன் மாறிடுவான். சூரியன் மாறின அப்புறமா நல்லா. இப்போ உடல் உபாதைகள், முதுகு கால் வலி, தலை பாரங்கள், மயக்க நிலைமைகள்லாம் கொஞ்சம் வரும். அது இல்லாமல் சூட்டு தன்மையினால உடம்புல கொஞ்சம் படுத்தா ஏந்துக்க முடியாது, லேட்டாக ஏந்துக்கணும், அந்த மாதிரி சூழ்நிலைகள் ஏற்படும். அது இல்லாமல் மனசில் எப்போ பார்த்தாலும் ஒரு பயம் இருந்திருக்கும். ஏதோ ஒரு பயம், ஏதோ ஒன்று நடக்க போகுதுன்ற ஒரு பயம் இருக்கும்.
பயம் இருக்கும்.
அந்த பயம் ஆட்டோமேட்டிக்காக மாறிடும். அது இல்லாமல் இவங்க ஜாதகத்தினால அவங்க அம்மாவுக்கு சில ஹெல்த் இஷ்யூஸ் வரலாம். அதனால அந்த ஹெல்த் இஷ்யூஸ் வரக்கூடிய நிலைமையை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிறது நல்லது. அதே நேரத்தில் பணங்கள் வரும், செலவுகள் எக்கச்சக்கமாக இருக்கும். சில கடன்கள் என்னன்னா ஏழரை நாள் சனி விட்டு ஒன்றுமா நமக்கு சில கடன்கள் இருக்கும். வழிகள் வந்து ரொம்ப ப்ராப்ளமாக இருக்கும். வேலையில் வந்து ஒரு நிம்மதி இருக்காது. வேலை வந்து மாறுமா, இல்லை வேலை இருக்குமா இருக்காதா அப்படின்ற ஒரு சூழ்நிலைகள் ஏற்பட்டுரும். தொழில் செய்கிறவங்களுக்கு தொழில் வந்து பிடிமானம் இருக்காது. ஒரு பிடிமானம் இல்லாமல் போவாங்க. அதுவும் இந்த 1.5 மாதத்துக்கு அந்த மாதிரியா இருக்கும். ஆனால் மெயினாக பெருமாளை வேண்டியே ஆகணும். புதன்கிழமையான பெருமாள் கோயிலுக்கு போங்க. பெருமாளுக்கு அதுக்கான வழிபாடுகள் பண்ணாங்கன்னா நல்லா இருக்கும். திருப்பதிக்கு போயிட்டு வர்றது நல்ல ஒரு பலனை, ஒரு மாற்றம், ஒரு திருப்பம் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய நிலைமை வரும். அதே நேரத்தில் இவங்க சனிக்கிழமையான ஆஞ்சநேயரை வணங்குறது நல்ல ஒரு பலனை கொடுக்கும்.
நல்ல வரும். சூப்பர்.